வீட்டுக்குள்ள இருக்கிற எதிரி உடம்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற நோய் மாதிரி. ஒரு நோய் எப்படி வெளியே தெரியாம மெல்ல மெல்ல நம்மள அரிச்சு அழிக்குமோ, அதே மாதிரி தான் அன்பானவங்கன்ற முகமூடி போட்டுக்கிட்டு நமக்குள்ளேயே சுத்துற இந்த சைலண்ட் கில்லர்ஸ். வெளியே இருக்கிற எதிரி யாருன்னு நமக்கு தெரியும். அவன் என்ன பண்ண போறான்னு ஓப்பனா தெரிஞ்சிடும். ஆனா இந்த வீட்டு எதிரி இருக்கானே, அவன் உங்க கூடவே உட்கார்ந்து சாப்பிடுவான், பாசமா பேசுவான். ஆனா உங்களோட நம்பிக்கையையே கத்தியா செதுக்கி உங்க வேரையே அத்துடுவான். சாணக்கியர் சொல்றபடி இந்த மறைமுக எதிரிகளோட 3 முக்கியமான குணங்கள் இதுதான். தேனொழுகும் பேச்சு, ஆனா உள்ளுக்குள்ள விஷம். அவங்க பேசுறது ரொம்ப இனிப்பா இருக்கும். ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கும். அந்த பேச்சுல இருக்கிற போலித்தனத்தை நீங்க தான் மோப்பம் முடிச்சு கவனமா இருக்கணும். உங்க பலவீனமே அவங்க ஆயுதம். இவங்க உங்க கூட பிறந்தவங்களாவோ நண்பர்களாவோ ஏன் பெத்தவங்களாவோ கூட இருக்கலாம். உங்களோட ரகசியமும் பலவீனமும் அவங்களுக்கு அத்துப்படியா இருக்கும். அத வச்சே உங்களை வீழ்த்த பாப்பாங்க. தப்பான கணக்கு. நீங்க அமைதியா இருந்தா அது பயம்னு நினைப்பாங்க. நீங்க பொறுமையா போனா அது பலவீனம்னு நினைப்பாங்க. உங்களோட நல்ல குணங்களை அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்க கூடவே இருக்கிறது உங்களோட தன்னம்பிக்கையையே காலி பண்ணிடும். மனசுல ஆறாத வடுக்களை உண்டாக்கிடும். இந்த உளவியல் சிக்கலிலிருந்து வெளியே வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தால அவங்கள எப்படி டீல் பண்ண போறீங்கன்றதுதான் ஒரு அறிவாளியோட உண்மையான வெற்றி. தந்திரம் 1, உணர்வுகளின் கோட்டை. ஒரு வீட்டு எதிரி முதல்ல கை வைக்கிற இடம் எது தெரியுமா? அது உங்களோட எமோஷனல் சுவர்தான். நீங்க உணர்ச்சி வசப்பட்டா உங்க புத்தி வேலை செய்யாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களை மனரீதியா உடைக்கிறது தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் டார்கெட். அதனால தான் சொல்றேன், உங்களோட உணர்வுகளை ஒரு வலுவான கோட்டை மாதிரி மாத்திக்கிறது தான் இந்த போர்ல நீங்க பண்ற முதல் தற்காப்பு. இதுக்கு சாணக்கியர் சொல்ற ஃபார்முலா, உங்களை நோக்கி வர்ற நெகட்டிவிட்டியை எரிபொருளா மாத்துங்க. அவங்க உங்களை கிண்டல் பண்ணலாம், அசிங்கப்படுத்தலாம். ஆனா அந்த அவமானம் உங்களை வீழ்த்துற ஆயுதமா இருக்கக்கூடாது. அது உங்களை முன்னுக்கு தள்ளுற வேகமா இருக்கணும். உன்னால இதெல்லாம் முடியாதுன்னு அவங்க உங்க கனவை சிரிச்சு தள்ளும்போது அதே நெருப்ப வச்சு உங்க இலக்க ஜெயிச்சு காட்டுங்க. உங்க மனசு ஒரு பாறை மாதிரி நிலையா இருந்தா இந்த உலகத்துல எந்த சூழ்ச்சியாலையும் உங்களை அசைக்க முடியாது. நீங்க காட்டுற இந்த மன உறுதிதான் சமுதாயத்துல உங்களுக்கான கௌரவத்தையும் மரியாதையையும் காப்பாத்துற ஒரு பெரிய கேடயமா நிக்கும்.
தந்திரம் 3, சரியான நேரத்துக்காக காத்திருக்கிறது. The art of strategic patience. எதிரி ஒரு தப்பு பண்ண உடனே நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்ணீங்கன்னா அது உங்களோட பலவீனம்தான். ஏன்னா அவசரப்பட்டு பாயிறது புத்திசாலித்தனம் கிடையாது. ஒவ்வொரு எதிரியும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா ஒரு பெரிய தப்பு பண்ணுவான். அந்த ஒரு நிமிஷம் வர்ற வரைக்கும் நீங்க ரொம்ப அமைதியாவும் அதே சமயம் விழிப்புணர்வோடவும் காத்துட்டு இருக்கணும்.
அவனோட தந்திரமெல்லாம் ஜெயிக்குதுன்னு அவன் நம்பட்டும். அந்த தைரியம் அவனுக்குள்ள ஒரு பெரிய தலைக்கணத்தை உருவாக்கும். ஒரு மனுஷன் எப்ப ரொம்ப திமிரா இருக்கானோ அப்போதான் அவன் கவனக்குறைவா இருப்பான், பெரிய தப்பும் பண்ணுவான். அவனோட பொய்முகம் எல்லாருக்கும் முன்னாடி அம்பலமாகிற அந்த சரியான நேரத்துல ஒரே ஒரு அடி அவனோட மொத்த சூழ்ச்சியையும் உடைச்சு வெளியே கொண்டு வரணும். இப்படி நீங்க காத்துட்டு இருக்கிறது உங்கள ஒரு பலவீனமான ஆளா காட்டாது, உங்கள ஒரு புத்திசாலியான வேட்டைக்காரனா காட்டும். தந்திரம் 4, அமைதியான விலகல். The power of strategic ignorance. நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு எதிரிக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆகச் சிறந்த தண்டனை எது தெரியுமா? அது அவங்கள கம்ப்ளீட்டா இக்னோர் பண்றதுதான். அவங்க பண்ற எல்லா வேலையுமே உங்கள சீண்டி பார்க்கறதுக்கும் உங்களோட கவனத்தை திருப்புறதுக்கும் தான். ஆனா நீங்க அவங்கள ஒரு ஆளாவே மதிக்காம விட்டுட்டீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு தாங்க முடியாத வலிய கொடுக்கும். அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க சில வழிகள். சத்தமில்லாத தூரம். எந்த சண்டையும் வேண்டாம், எந்த வாக்குவாதமும் வேண்டாம். அவங்க கிட்ட இருந்து மெதுமெதுவா விலகி ஒரு தூரத்தை மெயின்டைன் பண்ணுங்க. விளக்கம் சொல்லாதீங்க. அவங்க கிட்ட போய் உங்களோட நியாயத்தை புரிய வைக்கணும்னு நினைக்காதீங்க. எந்த விவாதத்திலையும் இறங்காதீங்க. ஏன்னா நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு ஒரு ஆயுதம்தான். உங்களோட மகிழ்ச்சி தான் அவங்களுக்கு பதிலடி. அவங்க என்ன பண்ணியும் நீங்க உடையல, முன்ன விட ரொம்ப சந்தோஷமா முன்னேறி போய்கிட்டே இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும் போது அவங்க பண்ண சூழ்ச்சி எல்லாம் தோத்துடுச்சுன்ற எண்ணமே அவங்கள உள்ளுக்குள்ள உலுக்கிடும். அடுத்தது போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். உங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கூடவே இருந்து குழிப்பறிக்கிற யாரையாவது நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படிப்பட்டவங்களை நீங்க எப்படி சமாளிச்சீங்க? உங்களோட அனுபவத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஒரு கமெண்ட் இதே மாதிரி கஷ்டப்படுற இன்னொருத்தருக்கு ஒரு பெரிய தீர்வா அமையலாம். தந்திரம் 5, எதிரொலிக்கும் பொறி, தி மிரர் ட்ராப். நேரடியா மோதி உங்க பேரை கெடுத்துக்கிறத விட எதிரி போடுற பிளானையே அவங்களுக்கு ஒரு பொறியா மாத்துறது தான் புத்திசாலித்தனம். உங்கள பத்தி அவங்க என்ன பொய் பரப்புறாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடந்து அவங்கள பொறியாக்குங்க. உதாரணத்துக்கு, அவங்க மத்தவங்க கிட்ட போய் உங்களுக்கு ரொம்ப திமிரு அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. நீங்க மத்தவங்க கிட்ட முன்ன விட ரொம்ப பணிவாவும் கனிவாவும் நடந்துக்கோங்க. உங்களோட இந்த நல்ல குணம் அந்த மனுஷனை ஒரு பொய்யன் அப்படின்னு ஊர் முன்னாடி காட்டிடும். எந்த ஆயுதமும் இல்லாம சண்டையே போடாம ஜெயிக்கிற சோஷியல் என்ஜினியரிங் தந்திரம் இது.
தந்திரம் 6. இடைவிடாத வளர்ச்சி. Growth as the ultimate weapon. நீங்க அப்படியே முடங்கி போய் கிடக்கணும்னு தான் அந்த எதிரியோட ஆசை. அதனால நீங்க அடையிற வளர்ச்சி தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மரண அடி. சாணக்கியர் சொல்ற மாதிரி ஒரு அமைதியான சாம்ராஜ்யத்தை உருவாக்குங்க. உங்களோட வேலை, உங்களோட வெற்றி, இதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் சத்தம் போடாதீங்க. ஆனா அந்த வெற்றியோட சத்தம் ஒரு பேரிடி மாதிரி இருக்கணும். நீங்க ஏணியில ஏற ஏற அவங்க கிண்டல் பண்ற சத்தம் தானாவே குறைஞ்சிடும். உங்களோட ஒவ்வொரு வெற்றியும் அவங்கள தோல்விக்குள்ள தள்ளுற பெரிய ஆயுதம். தந்திரம் 7. மறந்துடுங்க, ஆனா மன்னிக்காதீங்க. சைக்கலாஜிக்கல் எரேஷர். தப்பு செஞ்சுட்டு வருந்துறவங்களுக்கு தான் மன்னிப்பு. ஆனா தெரிஞ்சே உங்களை அசிங்கப்படுத்துறவங்கள மன்னிக்கிறது நீங்களே உங்களுக்கு விஷம் கொடுத்துக்கிறது மாதிரி. அப்படிப்பட்டவங்கள நீங்க மன்னிக்கவே வேண்டாம். அவங்கள உங்க நினைவலைகள்லிருந்தே கம்ப்ளீட்டா டெலீட் பண்ணிடுங்க. அவங்க கொடுத்த வலி, அவங்க செஞ்ச துரோகம் எல்லாத்தையும் மனசுல இருந்து துடைச்சி எரிஞ்சிடுங்க. ஒரு மனுஷன் உங்க வாழ்க்கையில இருந்ததே தெரியாத அளவுக்கு அவங்கள மறக்கிறது தான் அவருக்கு நீங்க கொடுக்கிற மிகப்பெரிய தோல்வி. இந்த மென்டல் ஃப்ரீடம் உங்கள ஒரு சுதந்திரமான மனுஷனா மாத்தும். தந்திரம் 8. மௌனம் வலிமையான ஆயுதம். Silence as an active strategy. மௌனம் என்பது பலவீனமல்ல, அது புயலுக்கு முன்னால் இருக்கும் அமைதியைப் போன்றது. நீங்கள் ஒரு சதுரங்க வீரரைப் போல செயல்பட வேண்டும். ஒரு சதுரங்க வீரன் 10 நகர்வுகளை முன்னரே கணக்கிட்டு அமைதியாக இருப்பது போல, உங்கள் மௌனம் எதிரியை தவறு செய்யத் தூண்டும். கவனித்தல், பதிலளித்தல். எதிரியின் நோக்கத்தை துல்லியமாக கணிக்கலாம். எதிரிக்கு உங்கள் பலவீனம் தெரிந்துவிடும். ஆற்றல் சேமிக்கப்படும், இலக்கில் கவனம் இருக்கும். தேவையற்ற வாக்குவாதத்தில் ஆற்றல் வீணாகும். எதிரி குழப்பமடைந்து தானாக தவறு செய்வார். எதிரிக்கு தன் அடுத்த கட்டத்தை திட்டமிட வாய்ப்பு அமையும். கடைசியா ஒரு விஷயம். வீட்டு எதிரிகளை வீழ்த்துறதுன்னா அவங்க கூட சண்டை போட்டு நேரத்தை வீணடிக்கிறது கிடையாது. சாணக்கியர் சொன்ன மாதிரி உங்களோட அமைதியும் அசுர வளர்ச்சியும் தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. அவங்க உங்கள கீழே தள்ள நினைக்கும்போது நீங்க மேல மேல போய்கிட்டே இருக்கிறது தான் உண்மையான ராஜதந்திரம். உங்க மனச ஒரு கோட்டையா மாத்துங்க. உங்க இலக்கை நோக்கி மட்டும் ஓடுங்க. அப்புறம் பாருங்க, உங்கள மட்டம் தட்டுன அதே வாய் நாளைக்கு உங்களோட வெற்றியை பத்தி பெருமையா பேசும்.